வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபங்க இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழில் 2 முக்கிய சீரியல்கள் முடிவுக்கு வருது. அதே நேரத்தில் 3 முக்கிய சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. அது என்னென்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான நினைத்தேன் வந்தாய் நினைத்தாலே இனிக்கும் இந்த 2 சீரியலுமே முடிவுக்கு வர்றது இப்போது உறுதியாக இருக்குது. இதே போல் 3 முக்கிய சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. அதுவும் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து இந்த சீரியல் நேரம் மாற்றம் ஒளிபரப்பாக போகுது. இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் இரவு 10 மணிக்கு நேரம் மாற்றப்பட போகுது. அதுவும் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து இந்த நேரம் மாற்றம் நெஞ்சத்தை கில்லாதே சீரியலுக்கு ஏற்பட போகுது. இதே போல் 7:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த வள்ளியின் வேலன் சீரியல் இனி மாலை 6:30 மணிக்கு ஒளிபரப்ப போகிறாங்க. இந்த நேரம் மாற்றமும் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து தான் நடைபெற போகுது. மாலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த மாரி சீரியல் இனி மாலை 6 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. அதுவும் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து நேரம் மாற்றப்பட போகுதுன்ற தகவல் வெளியே இருக்குது. இந்த நேரம் மாற்றம் பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல்கள் கூடிய விரைவில் தொலைக்காட்சியிலே வரப்போகுது. இந்த நேரம் மாற்றம் பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.